ஆன்மீக மெய்யன்பர்களே, உங்களுக்கு ஒரு மிக முக்கியமான விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய நேரமாக, ஏனென்று சொன்னால் ஒரு சில நபர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், யூடியூப்பில் குலதெய்வ வழிபாடு வழிபாடு என்கிறார். அது ஒரு சரியான முறை அல்ல. ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒரு ஒரு தெய்வத்தை பிடிக்கும். ஒருவருக்கு சிவனை பிடிக்கும், ஒருவனுக்கு முருகரை பிடிக்கும், இன்னொருத்தவருக்கு விநாயகரை பிடிக்கும், இன்னொருவருக்கு இருக்கிற அம்பாள்கள் பிரத்யங்கிரை தேவி, காமாட்சி அம்மன், பத்ரகாளி போன்ற தெய்வங்களை எல்லாம் பிடிக்கும். அந்த தெய்வங்கள் எல்லாம் இஷ்ட தெய்வமாகத்தான் இருக்க முடியுமே தவிர ஒரு வீட்டினுடைய குலத்தை காக்கக்கூடிய தெய்வமாக என்றும் வர முடியாது. காரணம், அந்த வாழ்ந்து இறந்து தெய்வமாக இருக்கக்கூடிய அந்த ஆத்மாக்கள் தான் நான் குலதெய்வமாக வழிபட்டு கொண்டிருக்கிறோம். அதாவது வீட்டில் உள்ள பெண் தெய்வங்கள், கன்னி பெண்ணந்து இல்லை அம்மை பார்த்து இறந்த கன்னிகளோ, இப்படி தெய்வமாக வழிபடுவதுதான் குலதெய்வ வழிபாடு. அதற்கு மிகப்பெரிய மகத்துவங்கள் எல்லாம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால், ஒரு யமனாகப்பட்டவர் நம் உயிரை எடுக்க வேண்டும் என்றாலும் கூட குலதெய்வத்தின் அனுமதி கிடைத்த பிறகுதான் நம் உயிரை எடுக்க முடியும். அந்த அளவிற்கு குலதெய்வத்தினுடைய